இது வந்து என்னன்னா வீரிய ஒட்டு ரகம். ரெண்டு ரகத்தை சேர்த்து கிராஸ் பண்ணி நம்ம ஊர் ஹைபிரிட்ன்றீங்களா, அந்த மாதிரி அது வீரிய ஒட்டு ரகம். இதுல என்ன ஒரு முக்கியமான இது என்னன்னா உங்களுக்கு ஒரு புது டெக்னாலஜி நாங்கள் இதுல பூத்திருக்கோம். எப்படின்னா மேல் ஸ்டெரல் லைன் சொல்லிட்டு நீங்க பெண்டி ஹைபிரிட் சீட் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா நீங்க வந்து இது அது பர்ஃபெக்ட் ஃப்ளவர் மேலும் இருக்கும் ஃபீமேலும் ஒரே பூவில் இருக்கும். இப்போ இந்த ஒரு பூ எடுத்துட்டீங்கன்னா இதுல வந்து மேல் பாட்டும் இருக்கும் ஃபீமேல் பாட்டும் இருக்கும். பாருங்க, இது வந்து ஃபீமேல், இது வந்து ஃபீமேல் பெண்ணுடைய இது, இது வந்து மேலு ஆணுடைய இது.
பெண் பூ.
நீங்க ஹைபிரிட் சீட் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு என்ன பண்ணணும்னா நீங்க மேல இருக்கிறதெல்லாம் அந்த பெட்டல் செப்பல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு ஒரு கவர் போடணும். அதுக்கு முன்னாடி நாளே இந்த மாதிரி பட் ஸ்டேஜ்ல நீங்க ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு கவர் போட்டுடணும். அப்புறம் இது ஃபீமேல்னா மேல் செப்பரேட்டா நீங்க எடுத்து வந்து இதுக்கு நீங்க கிராஸ் பண்ணணும். இதுக்கு வந்து பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு செவன்டி பர்சன்ட் ஆஃப் டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். இதுக்கு நாங்க வந்து ஒரு டெக்னாலஜி டெவலப் பண்ணியிருக்கோம். அதுக்கு பேரு ஜிஎம்எஸ் பேருங்க. ஆண் வந்து என்ன சொல்றதுங்க, செயல் இருந்திருக்கும். ஆண் வந்து ஒர்க் ஆகாது, மகரந்த தூள் வந்து முளைக்காது. அதுதான் அதுல ஜிஎம்எஸ் டெக்னாலஜின்றது. அப்ப என்ன பண்ணணும்னா இந்த எமாஸ்குலேஷன் எல்லாம் பண்ண வேண்டியது இல்லைங்க. இது எதுக்கு யூஸ் ஆகும்னா விதை உற்பத்தி பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல் ஆகட்டும். இதுல வந்து ஒரு ஒரு கிலோ நீங்க சீடு ப்ரொடியூஸ் பண்ணணும்னா இருநூத்தி எழுபத்தி ஏழு ஃபிளவர்ஸ் நீங்க வந்து எமாஸ்குலேஷன் பண்ணணும், பாலினேஷன் பண்ணணும். ஒரு கேஜி நீங்க சீடு உற்பத்தி பண்றது. இப்போ இந்த டெக்னாலஜி யூஸ் பண்றதுனால எமாஸ்குலேஷன் பண்ணவே வேண்டியது இல்லைங்க. ஜஸ்ட் அப்படியே நீங்க மேல் செப்பரேட்டா போட்டுருங்க, ஃபீமேல் செப்பரேட்டா போட்டுருங்க. இங்க இருந்து இப்படி எங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பாலினேஷன் ஆயிரும், உங்களுக்கு ஹைபிரிட் சீட் கிடைச்சிரும். ஸோ இதனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா ஒரு எழுபது பர்சன்ட் எமாஸ்குலேஷன் பண்ண வேண்டியதில்லை, அந்த வேலையாட்கள் கொடுக்க வேண்டிய காசு கொடுக்க வேண்டியதில்லை. ஸோ எழுபது பர்சன்ட் உங்களுக்கு வந்து பண சேமிப்பாகுது, ஆள் கூலி சேமிப்பாகுது. அதுதான் இதனுடைய டெக்னாலஜிங்க. இது என்ன ஆகுதுன்னா நீங்க அதாவது விதை போட்டு முப்பது முப்பத்தஞ்சாவது நாள்ல பூ வந்துடும். முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாவது நாள்ல நீங்க ஃபர்ஸ்ட் அறுவடை பண்ணிடலாம். காய் வந்து ரொம்ப பச்சை கலர்ல இருக்கும் காய். இந்த பட்டை இருக்கு பாருங்க, பட்டை வந்து டார்க் கிரீன் கலர்ல இருக்கும், அஞ்சு பட்டை இருக்கும். ஈல்டு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு எட்டு டு ஒன்பது டன் சாதாரணமாக கிடைக்கும். நீங்க இந்த மாதிரி அணி நீராவரி, mulch and fertigation, drip irrigation மூணு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஈல்டு வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு டன் வரைக்கும் ஃபார்மர்ஸ் ஃபார்மர்ஸ் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல என்னன்னா ஆடி மாசத்துக்கு விளைவிக்கலாம். இந்த மாதிரி சம்மர் சீசன் விளைவிச்சா என்ன ஆகுன்னா நம்ம தமிழ்நாடு பர்டிகுலர்லி சேலம் ஏரியா இவர் டெஸ்ட் எல்லாம் பண்ணியிருக்காரு, சேலத்துலயும் பண்ணியிருக்காரு, ஈரோட்லயும் பண்ணியிருக்காரு, ஓமலூர்ல பண்ணியிருக்காருங்க.
ஓமலூர்ல பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம்.
என்ன ஆகுதுன்னா முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறுக்கு மேல போனா இந்த வெள்ளை ஈருடைய தாக்கம் அதிகமாகும். வெள்ளை ஈ தாக்கம் அதிகமாச்சுன்னா உங்களுக்கு மஞ்சள் தேமல் நோய் வந்து வர சான்ஸ் இருக்கு. அதனால வெயில் காலத்துல போட வேண்டாம்.
கார் காலத்துல ஆடி மாசத்துல வந்து நல்லா விளைவிக்கலாம். ஆடி மாசத்துல போட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது, நல்ல மகசூலும் கிடைக்குது உங்களுக்கு. வந்து இது ஆல் இண்டியா லெவல்ல வந்து உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க இந்த வெரைட்டியை. அப்புறம் சீடு வந்து எப்போ கேட்டாலும் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கு. சீடு ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு வந்து ரெண்டரை கேஜி சீடு இருந்தா போதும். ஒரு ஹெக்டருக்கு வந்து ஆறு கேஜி சீடு போதும் உங்களுக்கு. இதுதான் ஒரு அட்வான்டேஜ் இதுல. இது வந்து என்னன்னா உங்களுக்கு மற்றதை விட காய் நல்லா கலரா இருக்கிறதுனால மார்க்கெட்லயும் நல்லா அதாவது சாப்பிட்றவங்க நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இதுல வந்து உங்களுக்கு கால்சியம் சத்து இருக்குங்க, பாஸ்பரஸ் சத்து இருக்கு, அயோடின்கிற சத்து. அயோடின் வந்து முக்கிய முக்கால்வாசி வெஜிடபிள்ஸ் இருக்கவே இருக்காது, வெண்டைக்காயில மட்டும்தான் உங்களுக்கு அயோடின் சத்து இருக்கு. அப்புறம் இதுல வந்து அந்த காய் உடைச்சோன்னே உங்களுக்கு ஒரு மாதிரி நுழை மாதிரி வருது பாருங்க, மியூசிலேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா ஈவன் டயபெட்டிக் நம்ம நார்மல் சுகர் பேஷண்ட் எல்லாருமே சாப்பிடலாம், ஹார்ட் பேஷண்ட் சுகர் பேஷண்ட் சாப்பிடலாம். அப்புறம் ரெண்டு டு எட்டு பர்சன்ட் உங்களுக்கு நார் சத்து இருக்கு. நார் சத்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதாவது வந்து மலச்சிக்கல் ப்ராப்ளம் உங்களுக்கு வராது. அதுதான் ஒரு அட்வான்டேஜுங்க. இது வந்து நாங்கள் லேட்டாக விட்டதுனால நாங்கள் இப்போ எங்களுக்கு மேலா இருக்கிறதுனால நாங்கள் சரியான ஹார்வெஸ்ட் பண்ணல. இல்லைன்னா பூ ஓப்பன் ஆகி மூணாவது அல்லது நாலாவது நாள் நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். இது மேலாக விட்டதுனால நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணல. அதனால தான் காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கு. நீங்க பார்க்குறது
சொன்ன முழங்கு இருக்கு இல்லைங்க?
இல்ல, அது எல்லாத்துலயும் இருக்கு, எந்த வெரைட்டி எடுத்தாலும் இருக்குங்க. அது அது இல்லாம வெரைட்டி இருக்காது. ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் அது வந்து நேச்சராகவே கொடுத்தது, காட்ஸ் கிஃப்ட் இதுக்கு வெண்டைக்காய்க்கு. அதனால நீங்க அதை எடுத்துட்டீங்கன்னா அதனுடைய குவாலிட்டியே போயிடும். அந்த
ரெட் இருக்குல்ல, அது என்ன வெரைட்டி?
ரெட் வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணலைங்க, அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்ண போறோம். அது என்ன வருதுன்னா ஆந்தோசைனின் ஒரு இது கண்டென்ட் இருக்குங்க. அதுல எவ்வளவுன்னா பன்னெண்டு பர்சன்ட் ஆந்தோசைனின் கண்டென்ட் இருக்கு, ரெட் கலரு. அது உங்களுக்கு எதாவதுன்னா நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லிட்டு இப்போ உடம்புல வந்து இந்த ஹார்ட் அட்டாக்லாம் வருது இல்லைங்களா, அதை தடுக்கக்கூடியது ஆன்டி ஆக்சிடென்ட்னு ஒரு பொருள் இருக்கு. அதனுடைய கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால இந்த மாதிரி நோயெல்லாம் நமக்கு வராது. அது தள்ளி போடுறோம், வராதுன்னு சொல்ல முடியாது, நீண்ட நாளைக்கு தள்ளி போடக்கூடிய சக்தி இருக்கு அதுல. அதுல இன்னொன்னு வந்து அந்த நுழையில இருக்கு பாருங்க, அந்த மியூசிலேஜ் சப்ஸ்டன்சஸ் வந்து இதுக்கு இருந்தா அது கொஞ்சம் நல்லா இருக்கு, அதுல அதிகமா இருக்கு. அதுல இன்னொன்னு என்னன்னா அதுல காய் வந்து கொஞ்சம் நீளமா இருக்கும். இதை பாட்டில் காய் நீளமா இருக்கும். அது இது நீங்க பாருங்க, இது எட்டு டு ஒன்பது சென்டிமீட்டர் நார்மலா இருக்கும். அது வந்து பத்து பன்னெண்டு சென்டிமீட்டர் போகும் அது. அப்புறம் ரெண்டுக்கும் இன்டர்னோட லென்த்து அதுக்கு இதுக்கு பாத்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் தூரம் தூரமா இருக்கும், இது கொஞ்சம் பக்கமா இருக்கும். அது அது ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அதுவுமே நோய் தாங்கக்கூடிய சக்தி இல்லைங்க. இதாவது கொஞ்சம் தாங்கக்கூடிய சக்தி இருக்கு. அது வந்து மஞ்சள் தேமல் நோய் தாங்கக்கூடியது இல்லை.
வருது.
இல்ல மார்க்கெட்ல விரும்புறாங்க. ஆனா அந்த மஞ்சள் தேமல் நோய் இது வரைக்கும் வந்த எந்த ரகத்துலயும் அந்த மஞ்சள் தேமல் நோய் தாங்கக்கூடிய சக்தி இல்லை அதுக்கு. எங்களுதா இருக்கட்டும், சிஞ்சன்டா இருக்கட்டும், ஐவிஎல் ஒரு ரகம் பண்ணிருக்காங்க, எல்லாத்துமே இருக்கு. ஆனா அந்த மஞ்சள் தேமல் நோய் தாங்கக்கூடிய சக்தி அந்த இதுக்கு இந்த இதுக்கெல்லாம் கூட இருக்கு, அதுக்கு இல்லவே இல்லைங்க.
ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா? Okay okay, thank you sir, thank you very much.
தேங்க்யூங்க, நன்றி.
Ah.